கடந்த இரண்டு நாட்களுக்கு முதல் முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகுதன்னே கைது செய்யப்பட்டவர். இவர்கிட்ட நடைபெற்ற விசாரணைகள்ல முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச மேல குற்றம் சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய தஞ்சயன் கன்சைட் நிலக்கீழ் சித்திரவதை முகாம்களை பற்றி பல விடயங்கள் வெளியில வந்திருக்குது. இதற்கு யார் பொறுப்பாக இருந்தது, எந்தெந்த தளபதிகளுக்கெல்லாம் இதுல தொடர்பு இருக்குது என்று சொல்லி பல விடயங்கள் போட்டுடைக்கப்பட்டிருக்குது. அதே போல நேற்றைய தினம் கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து வெலிகம சஹான் என்று சொல்லப்படுகிற ஒரு நபர் கைது செய்யப்பட்டு அழைத்து வரப்பட்டவர். இவர் யார், ஏன் கைது செய்யப்பட்டவர் என்று சொல்லி கேள்விகளை கேட்க இன்றைக்கு போலீஸ் திணைக்களத்தால இவர் சம்பந்தப்பட்ட பதிமூன்று குற்றச்செயல்கள் அம்பலப்படுத்தப்பட்டிருக்குது. இதற்கு பின்னணியில துப்பாக்கிச் சூடுகள், கொள்ளைகள், கொலைகள் என்று சொல்லி பல தகவல்கள் வெளியாகி இருக்குது. அது மட்டுமல்லாம பிள்ளையானுடைய நெருங்கின சகா ஜூட் என்று சொல்லப்படுகிற அனோசிய சுரேஷ் கண்ணா அவர்கள் கைவிலங்கிட்டபடி மட்டக்களப்பு திம்பிலுவில் பொதுமையானதுக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார். இங்க இவர்களால் படுகொலை செய்யப்பட்டு உடல்கள் புதைக்கப்பட்ட இடங்கள் எல்லாமே அடையாளம் காட்டப்பட்டிருக்குது. இதற்கு பின்னணியில இந்த பிள்ளையான் குழு செய்திருக்கக்கூடிய ஒரு கடத்தல் படுகொலை சம்பவம் வெளியில வந்திருக்குது. ஆக இவையெல்லாம் என்னன்ற பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நினைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல் இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, வெலிகம சஹான் என அழைக்கப்படுகிற முப்பத்தி ஒரு வயதான நபர் ஒருவர் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்ட நிலையில நேற்றைய தினம் கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டவர். இவர் யார், இவரை ஏன் கைது செய்து கொண்டு போறார்கள் என்று சொல்லி கொஞ்சம் ஆழமா தேடி பார்க்க இவர் சம்பந்தப்பட்டு இலங்கையில நடைபெற்றிருக்கக்கூடிய பதிமூன்று மிகப்பெரிய குற்றச்செயல்கள் கிடைக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள், கொள்ளைகள், கொலைகள் என்று சொல்லி பல நிகழ்வுகளுக்கு இவர்தான் பிரதான காரணமாக இருந்திருக்கிறார். அதாவது இவருடைய தலைமையில தான் இந்த சம்பவங்கள் எல்லாமே அரங்கேறி இருக்குது. இதுல மிக முக்கியமாக இருக்கிறது மூன்று துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள். டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி, நைன் எம் எம் பிஸ்டல்களை பயன்படுத்தி கொண்டு இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்குது. இதுல இரண்டு சம்பவங்கள் கொலையிலையும் முடிந்திருக்குது. முதலாவது இருபத்தி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஹிரான போலீஸ் பிரிவில் மோட்டார் சைக்கிளில் வந்தபோது டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியால் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தில் இவர் துப்பாக்கிச் சூடு நடத்தியவராக அடையாளம் காணப்பட்டுள்ளார். மட்டக்குளிய போலீஸ் பிரிவில் ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி மற்றும் நைன் எம் எம் துப்பாக்கியால் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தில் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியை பயன்படுத்தி துப்பாக்கிச் சூடு நடத்தியவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். பாணாந்துறை தெற்கு போலீஸ் பிரிவில் இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மோட்டார் சைக்கிள் உதிரிப்பாகங்கள் விற்பனை நிலையத்தில் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியால் துப்பாக்கிச் சூடு நடத்தி ஒருவரை காயப்படுத்தியவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இப்படி மிக முக்கியமான கொலை குற்றச்சாட்டுகள் எல்லாம் இவர் மேல சுமத்தப்பட்டு இப்ப இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர்கிட்ட நடைபெற விசாரணைகள்ல இந்த ஆயுதங்கள் எப்படி இவருடைய கைக்கு போனது, அதாவது ஒன்று டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி, இரண்டாவது நைன் எம் எம் பிஸ்டல், இந்த இரண்டு ஆயுதங்களும் எப்படி இவருடைய கைக்கு போனது, வேறு நாடுகளில் இருந்து கிடைக்கப்பட்டதா, இல்ல இலங்கையில இருந்தே ஏதாவது இராணுவத்தின் மூலமாகவோ இல்ல ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய அதிகாரிகள் மூலமாகவோ இவருக்கு வழங்கப்பட்டதா என்று சொல்லி இந்த விசாரணைகள் எல்லாமே மிக தீவிரமாக போய்கொண்டிருக்குது. யாரெல்லாம் சிக்க போகிறார்கள் என்பது பற்றி பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.
அதே போலதான் இன்றைக்கு வெளியான மிக மிக முக்கியமான ஒரு விடயம், இந்த முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகுதென்னை அளித்திருக்கக்கூடிய வாக்குமூலம். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகுதென்னை அவர்கள் கோகாலை பகுதியில வச்சு சாந்த பண்டார என்று சொல்லப்படுகிற ஒரு நபரை கடத்தி காணாமல் ஆக்கினவர் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னுக்கு கைது செய்யப்பட்டவர். இப்ப இவர் விளக்கமறியல்ல வைத்து விசாரணைகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்க முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச மேல குற்றம் சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய திருகோணமலை கன்சைட் வதை முகாம்களை பற்றி பல விடயங்களை போட்டுடைத்திருக்கிறாராம். என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னா, தான் இந்த தளபதியாக பொறுப்பேற்றிருந்த காலத்துல இருந்து திருகோணமலை கன்சைட் அதே போல தஞ்சையன் என்று சொல்லப்படுகிற இரண்டு நிலக்கீழ் சிறைச்சாலைகள் இருந்தது. இந்த சிறைச்சாலைகளுக்குள்ள பல இளைஞர் ஜோதிகள் அழைத்து வரப்பட்டு அங்க சித்திரவதைகள் எல்லாமே மேற்கொள்ளப்பட்டது. இது எனக்கு மட்டுமில்ல, இதற்கு பொறுப்பாக இருந்த சகல தளபதிகளுக்கும் தெரியும் என்று சொல்லி ஒரு பகிரங்கமான வாக்குமூலத்தை வழங்கியிருக்கிறார். அப்படி எந்தெந்த தளபதிகளை சுட்டி காட்டியிருக்கிறார் என்று சொன்னா, முதலாவது முன்னாள் கடற்படை தளபதி ஜெகநாத் கொலம்பகே, துணை புலனாய்வு இயக்குனர் டி பி பிரேமரத்ன, சிறப்பு கப்பல் படை பிரிவின் கட்டளை அதிகாரி பிரசன்ன கேவகே, அட்மிரல் சோமரத்ன திசாநாயக்க என்று சொல்லி இவர்கள் அனைவருடைய பெயரையும் சொல்லியிருக்கிறார். இது சார்ந்த விசாரணைகளும் இப்ப ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். ஏனென்று சொன்னா, இந்த நிலக்கீழ் சித்திரவதை முகாம் என்றது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டோட முடிவுக்கு வந்த ஒரு விஷயம் இல்லை. இரண்டாயிரத்தி பதினைந்து, அதாவது முன்னாள் ஜனாதிபதி mahindarajapaksa பதவி விலகும் மட்டும் இந்த நிலக்கீழ் சித்திரவதை முகாம்கள் இயங்கி இருக்குது. அங்கு இளைஞர் ஜோதிகள் இருந்திருக்கிறார்கள், சித்திரவதைகள் எல்லாமே மேற்கொள்ளப்பட்டிருக்குது. இந்த ஆட்சி மாற்றம், அதாவது mahindarajapaksa போய் மைத்ரிபால சிறிசேனுடைய ஆட்சி வந்தா பிறகுதான் திருகோணமலை கடற்படை தளத்துல இப்படி ஒரு முகாம் இருந்தது, அங்க இப்படி சித்திரவதைகள் எல்லாமே இடம்பெற்றது என்று சொல்லி சகல விடயங்களும் வெளியுலகுக்கு தெரிய வந்தது. அப்ப அங்க வைக்கப்பட்ட ஒரு பிரதான குற்றச்சாட்டு தான் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த இறுதி யுத்தத்துல சரணடைஞ்சிருக்கக்கூடிய tamil இளைஞர் ஜோதிகள் எல்லாமே இந்த கன்சைட் நிலக்கீழ் சித்திரவதை முகாம்களுக்கு அழைத்து வரப்பட்டு இங்க வைத்துத்தான் காணாமல் ஆக்கியிருக்கிறார்கள். இது சார்ந்த விசாரணைகளும் வேணும் என்று சொல்லி பலதரப்பட்ட குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டது. இதற்கான ஆதாரங்களும் வெளியிடப்பட்டது. ஆக இது தொடர்பில் தான் இப்ப விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இந்த நிஷாந்த உலுகுதன்னே சொல்லி இருக்கக்கூடிய இந்த நான்கு அதிகாரிகள்கிட்டையும் விசாரணைகள் தொடரப்பட போகுது. இது சார்ந்து எப்படியான தகவல்கள் எல்லாம் வெளியாக போகுது, வேறு யாரெல்லாம் சிக்க போகிறார்கள் என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போலதான் இப்ப கைது செய்யப்பட்ட சிறைக்குள் இருக்கக்கூடிய இந்த பிள்ளையானுடைய நெருங்கின சகா அனோசிய சுரேஷ் கண்ணா அவர்கள் நேற்றைய தினம் மட்டக்களப்பு திம்பிலுவில் பொதுமயானத்துக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார். கையில விலங்கிட்டபடி வந்திருக்கக்கூடிய இவர் அங்கே இருந்த பல இடங்களை அடையாளம் காட்டினதாகவும் இதற்கு பின்னணியில ஒரு படுகொலை இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. என்ன நடந்திருக்குதுன்னு சொன்னா, இந்த பிள்ளையான் குழு திருக்கோவில் பகுதியில தனியார் சிம் விற்பனையாளராக இருந்த அருளானந்தன் சீலன் எனப்படுகிற நபரை கடத்தி படுகொலை செய்து இந்த பொதுமயானத்துல தான் புதைத்தது, அந்த இடம் எனக்கு தெரியும் என்று சொல்லி இவர் வாக்குமூலம் அளிச்சிருக்கிறார். இதன் பிரகாரம் இவர் அந்த பொதுமயானத்துக்கு அழைத்து வரப்பட்டு அந்த இடம் தோன்றத்துக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்குது. இதன் போது அங்க பல அதிகாரிகள், அதாவது சட்ட வைத்திய அதிகாரி, பல காவல்துறை உத்தியோகத்தர் உட்பட பல பொதுமக்களும் கூடியிருக்கிறார்கள். இந்த விடயம் சகலருடைய பார்வைக்கு முன்னுக்கும் தான் நடைபெற்றிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். ஏனென்று சொன்னா இந்த பிள்ளையான சுற்றி இடம்பெறுகிற சகல நகர்வுகளும், அதாவது இவரை சார்ந்த சகாக்கள் கைது செய்யப்படுறார்கள், அவர்கள்ட்ட விசாரணை இடம்பெற்று இன்னும் ஒருவர் கைது செய்யப்படுறார், இவர்கள் இப்படியான இடங்கள் அடையாளம் காட்டுறார்கள் என்று சொல்லி சகல நகர்வுகளுமே இந்த பிள்ளையான் இனி நினைச்சு கூட பார்க்க முடியாது இந்த சிறைச்சாலைகள்ல இருந்து வெளியில வாரது. ஏனென்று சொன்னா அவ்வளவுத்துக்கு இறுக்கமான விசாரணைகள் எல்லாமே நடைபெற்றுக் கொண்டிருக்குது. என்னென்ன நடக்க போகுது, இந்த பிள்ளையான் யாரையெல்லாம் காட்டி கொடுக்க போறார், எந்த உயர்மட்ட தலைகள் எல்லாம் சிக்க போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்ப்போம். அதே போலதான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக மிக மகிழ்ச்சியான ஒரு விடயம், இந்த அமெரிக்கா விதித்திருக்கக்கூடிய வரி, அதாவது இதுவரை காலமும் இந்த ஏற்றுமதி வரியை முப்பத்தி ஐந்து சதவீதமாக விதிச்சிருந்தது. இது சார்ந்து இலங்கையில மிகப்பெரிய பேசுபொருட்கள் எல்லாம் இடம்பெற்றது. ஏனென்று சொன்னா அமெரிக்கா இப்படி ஏற்றுமதி வரியை முப்பத்தி ஐந்து சதவீதமாக விதிக்குமாக இருந்தா இலங்கையிலிருந்து இந்த ஆடை ஏற்றுமதியில இருந்து சகல உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி என்று சொல்லி எல்லா துறையுமே பாதிக்கப்படும். இதால இந்த வரியை குறைச்சி ஆகணும் என்று சொல்லி பலதரப்பட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு இன்றைக்கு இந்த வரியை இருபது சதவீதமாக குறைச்சிருக்குது. அதாவது பதினைந்து சதவீத வரி விதிப்பை குறைச்சி இருபது சதவீதமாக நிர்ணயிக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய விடயம். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இப்ப பிள்ளையான சுற்றி எடுக்கப்படுகிற இந்த நடவடிக்கைகள் எல்லாமே வெறுமனவே பிள்ளையானோட மட்டும் நின்று விடுமா, இல்ல இவரை தாண்டின உயர்மட்டங்களுக்கும் கொண்டு செல்லப்படும், அதாவது பிள்ளையான நகர்த்தி இருக்கக்கூடிய அந்த கைகள் சார்ந்தும் கொண்டு செல்லப்படுமான்றதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.